நேயர்களே வணக்கம். நாம் இப்போ பா பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக கோச்சார ரீதியாக பொதுப்படையான பலன்கள், அதாவது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பயிற்சி தான் இதை தான் பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது போக எங்களுக்கு ஒரு மனசில் எங்கள் ஒரு சேனலில் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எண்ணம் தோன்றுச்சு, நம்ம நேயர்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணுனா என்ன, எத்தனையோ எத்தனையோ கஷ்டத்தில் இருக்காங்க, நம்மளால் முடிந்த உதவி ஏதாவது ஒன்று பண்ணலான்னு நாங்கள் யோசித்தப்போ, லக்னம் இருந்தால்தான் தனிப்பட்ட முறையில் நான் பதில் சொல்ல முடியும். ஆகையினால் உங்களுடைய நட்சத்திரம், ராசி, லக்னம் இதை கூட வாழ்க்கையில் எத்தனையோ நமக்கு சந்தேகங்கள் இருக்கலாம், எல்லாத்திற்கும் நம்ம விடை அளித்து கொண்டு இருக்க முடியாது. முக்கியமான ஒரு கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும், இது இருந்தால் போதும், இது தெரிஞ்சுருந்தா போதும் அப்படின்னு நினைப்போம், நானாக இருந்தாலும் சரி. இப்போ முக்கியமான ஒரு கேள்வி உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த கேள்வியை எங்களுடைய இந்த தொலைக்கா இந்த பதிவில் கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து அதை பதிவு பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னத்தை வச்சு உங்களுக்குண்டான கேள்விக்குண்டான விடையை கூடிய சீக்கிரம் நாங்கள் எங்களுடைய தொலைக்காட்சியில் வீடியோ பதிவாகவே நாங்கள் போடுவோம். இப்படி நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய கேள்விகளுக்கு உண்டான விடையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவசியம் நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தினா தான் நான் எப்போ போடுறேன், எப்போ அது வீடியோவாக வருதுங்கிறது உங்களுக்கு தானாக முன்னாடி வரும். அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து நாங்கள் வந்து இலவசமாகவே உங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் நம்ம நேயர்களுக்கு அப்படின்னு. ஏன்னா எல்லாரும் நிறைய கஷ்டங்களுடையும் பல கேள்விகளுக்கு விடை தெரியாமலும் இருக்கும். அதனால் இது ஒரு உதவி செய்யலாம்னு சொல்லித்தான் இந்த ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். ஆனால் இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் கண்டிப்பாக உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்னம் மற்றும் கேள்விகளை கமெண்ட்ஸில் பதிவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அந்த பதிலையும் பெற்று அதற்கு தகுந்த மாதிரி தங்களுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இரண்டாம் இடத்திற்கு குரு வரும் பொழுது தானாக உங்கள் பேச்சுவார்த்தைக்கு ஒரு ஒரு மரியாதை, சொல்வாக்கு செல்வாக்கு ரெண்டுக்கும் ஒரு மரியாதை உண்டு. பல நாட்களாக வாங்கணும் வாங்கணும்னு ஆசையில் இருந்திருப்பாங்க, ஆனால் வாங்க முடியாமல் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த குரு பகவான் இங்கிருந்து இங்கே வரும் பொழுது இரண்டாம் இடத்திற்கு வரும்பொழுது கண்டிப்பாக வாகன யோகம் அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறாரு. கடன் தொல்லையில் இப்போ கடந்த ஜென்ம குருவாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடன் வாங்கி தான் வளர்த்துருக்கணும். ஜென்ம குருவாக இருந்தது, சனி பகவான் இங்கே பத்தில் இருந்தார். நீங்கள் படாத பாடுபட்டிருக்கீங்க கடந்த ரெண்டரை வருஷமாகவே rishabam. ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுல வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குரு பரமநேசா, கிரக தோஷமின்றி கடாட்சித்து அருள்வாய். குரவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் குரு பகவான் rishabam ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பயிற்சியாகிறார்.
அது சமயம் நமது பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள், என்னென்ன நன்மைகளை நாம் அடையப் போகிறோம், இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்திலிருந்து விடுபடப் போகிறோமா, இந்த மாதிரி பல கேள்விகளோடு நம்ம இருப்போம். அவையெல்லாம் தான் எப்படி இருக்கும், என்ன நன்மைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். அதுவும் போக நவகிரகத்தில் மிகவும் முக்கியமான ஒரு தெய்வமாக கருதப்படக்கூடியவர் குரு பகவான். குரு என்றாலே இருளை போக்கி ஒளியை தரக்கூடியவர் என்று அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டங்கள், அதான் இருள். அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலக வேண்டும் என்றால் குரு பார்வை இருந்தால், குரு அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஒரு திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், உத்தியோகமாகட்டும், கல்வியாகட்டும், தொழிலில் முன்னேற்றமாகட்டும், ஒரு வளர்ச்சி அப்படின்னாலே குரு இருந்தால் தான் அந்த வளர்ச்சி கிடைக்கும். செடிக்கு எப்படி தண்ணி ஊற்றி உரம் போட்டால் தானே வளருது, சும்மா செடி வச்சா வளராது. அப்போ அந்த உரமாகவும் தண்ணியாகவும் இருந்து அந்த செடியை வளர்த்தக்கூடியவர் தான் குரு பகவான். இப்போ நம்ம வாழ்க்கையை வளர்த்தக்கூடியவர், முன்னேற்றக்கூடியவர், உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு போகக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் நவகிரகத்தில் மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்பட்டு எல்லாராலும் போற்றப்படக்கூடியவர் குரு பகவான். நிறைய சொல்லிகிட்டே போகலாம், குருவை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், அதுக்கே ஒரு பதிவு வேணும். அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் இந்த பயிற்சியின் மூலமாக நமது பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் என்பதை நாம் இப்போ விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வருகின்ற மே மாதம் பனிரெண்டாம் நாள் நடக்கக்கூடிய குரு பயிற்சி. குரு பகவானாகப்பட்டவர் இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அப்படிங்கிறத உங்கள் ராசி. இதில் வந்து கடந்த ஒரு ஆண்டு உட்காந்து தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு ராமர் வனத்திலேன்னு சொல்லுவாங்க. இந்த எதில் உட்கார்றோமோ அது ஜென்மம், ஜென்ம குரு. இந்த இடத்துல குரு உட்காரும்போது ராமரே வனவாசம் போன நேரம். சாம்ராஜ்யம், வசதி, வாய்ப்பு, வீடு, அரசு, மனை, குழந்தைகள் எல்லாத்தையும், செல்வம், செல்வாக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு துறந்தது காட்டுக்கு போயிட்டார். காரணம் இங்கே ஜென்மத்தில் ரிஷபத்தில் குரு வந்து இருந்ததுனால. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க இவ்வளோ நாளாக. இப்போ என்ன ஆகுது, மே மாதம் பன்னிரெண்டாம் நாள் குரு பகவானாகப்பட்டவர் உங்கள் ராசியை விட்டு அடுத்த ராசியான மிதுன ராசிக்கு போகிறார். அப்போ இந்த தொல்லைகளிலிருந்து விடுபட போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். போகும் பொழுது உங்களுக்கு என்ன நன்மை? இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது குடும்பம், வாக்கு, தனம். குடும்ப அமைப்பு, வாக்குன்னா பேச்சுவார்த்தை, தனது வாக்கால் எதையும் சாதிக்கலாம். பொருளாதார உயர்வு, அதெல்லாம் கொடுக்கிறார். பல ஜோதிட ஆராய்ச்சி நூல்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, தனது வாக்கால் தனத்தையும் குடும்ப சுகத்தையும் அடைகிறான் இரண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனது வாக்கால் விசேஷ மதிப்பை பெறுகிறான். நம்ம பேச்சினால விசேஷமான மதிப்பு. ஒரு சபையில் போய் பேசுவோம், இவ்வளோ நாளும் ஓரமாக நின்றுருப்போம், யாரும் நம்ம கூப்பிட்டா கூட காது வாங்க மாட்டான். ஆனால் இந்த மாதிரி இரண்டாம் இடத்திற்கு குரு வரும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய பேச்சுக்கு ஒரு முக்கியமான மரியாதை தானே அவங்களே கூப்பிட்டு நம்மளை பேச வைப்பாங்க. சார் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுகிறீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. அது வரைக்கும் அதுக்கு இந்த குரு ஜென்மத்தில் இங்கே இருந்த வரைக்கும் நீங்களே போய் கேட்டால் கூட நான் ரெண்டு நிமிஷம் பேசுகிறேன்னா கூட நீ எல்லாம் போப்பா டைம் இல்லை அப்படிம்பாங்க. இப்போ இந்த பயிற்சியாகி இரண்டாம் இடத்திற்கு குரு வரும் பொழுது தானாக உங்கள் பேச்சுவார்த்தைக்கு ஒரு ஒரு மரியாதை, சொல்வாக்கு செல்வாக்கு ரெண்டுக்கும் ஒரு மரியாதை உண்டு. சொல்வாக்கு நல்லா இருந்தால் தான் செல்வாக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த சொல்வாக்குக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறது உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்குது. அதே மாதிரியே தமக்குன்னு ஒரு புதிதாக ஒரு ஸ்தானம், ஒரு போஸ்டிங், நமக்குன்னு ஒரு இடம், ஒரு ஏதோ ஒரு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பணிபுரிகிறோம், ஒரு இடத்துல இருக்குன்னா ஒரு டெம்பரவரியான ஒரு ஜாப், ஒரு எடுபடியாக இப்படியெல்லாம் ஒரு ஒரு பர்மனண்ட் இல்லாமல் ஒரு நிரந்தரமான ஒரு பணி இல்லாமல் இருந்து வந்த நமக்கு இப்போ நிரந்தரமான ஒரு பணி, புதிதாக ஒரு ஸ்தானம், பொறுப்பு உனக்கு இதான் பொறுப்பு, இந்த போஸ்ட் உனக்கு, நீ ஜென்ரல் மேனேஜர், நீ அசிஸ்டன்ட் மேனேஜர், இப்படியெல்லாம் ஒரு ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த இரண்டாம் இடத்துல குரு வரும் பொழுது கண்டிப்பாக சாதிக்கிறார் உங்களுக்கு. இரண்டாம் இடம் அப்படிங்கிறது மிதுனம், புதனுடைய வீட்டில் வருது. அதனால் நல்ல கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. எதிரிகளை எளிதில் வெல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுமா இந்த காலகட்டத்தில். இங்கே இருக்கக்கூடிய குரு வந்து இங்கிருந்து இங்கே போகிறார். போகும்பொழுது எதிரி எதிரி இவ்வளோ நாள் இங்கே இருக்கும்போது ஏகப்பட்ட எதிரி உண்டாயிருப்பாங்க. அதனால தான் இந்த வாக்கியத்தை சொல்கிறார். ஜென்மத்தில் குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக மறைமுக எதிரிகள் நிறைய இருந்திருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து இங்கே இங்கே இருக்கிற குரு இங்கே வரும் பொழுது எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு, சத்ரு ஜெயம் அப்படின்னு பேர், சத்ரு நாசம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. புத்திர பேர் உண்டாகும், வம்சவிருத்தி அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அதாவது உத்தியோகம், பணம் இவற்றை அடைகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தியோகம், நல்ல உத்தியோகம் உண்டாகுது, பொருளாதார உயர்வு. இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், ரொம்ப சிரமத்தில் இருந்தோம், அதிலிருந்து வெளியில் வந்து கடன் தொல்லைகள் நீங்கி நல்ல ஒரு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அடைகிறோம். தனதானியம் சம்பத்து இதெல்லாம் ஏற்படுது. சில பேர் புதிதாக வாகனங்கள், ஒரு வாகனத்தை பார்த்து வச்சுருப்பாங்க, பல நாட்களாக வாங்கணும் வாங்கணும்னு ஆசையில் இருந்திருப்பாங்க, ஆனால் வாங்க முடியாமல் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த குரு பகவான் இங்கிருந்து இங்கே வரும்பொழுது, இரண்டாம் இடத்திற்கு வரும்பொழுது கண்டிப்பாக வாகன யோகம் அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறாரு. சொன்ன சொல்லை காப்பாற்றி மரியாதை பெறுவார்கள். அதே மாதிரி ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு பேர், பொது பொது நலன், பொது வாழ்க்கையில் அரசியல் அதில் எல்லாம் ஈடுபட்டு ஊர் மக்களிடம், சுற்றி இருக்கிறவங்ககிட்ட, சொந்த பந்தங்கிட்ட எல்லாம் பாராட்டுகளை பெறக்கூடிய அமைப்புங்கிறதை உண்டாக்குங்கிறது ஸ்தான பலன் அப்படிங்கிறது சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை. ஏன்னா குரு வந்து பார்க்க கோடி நன்மை. ஸ்தான பலன்கிறது நம்ம ராசியிலிருந்து குரு எங்கே இருக்காரோ அதை வச்சு சொல்கிறது, அது நன்மை, சூப்பராக இருக்குது. குரு பார்வை அப்படின்னு எடுத்துட்டால் உங்கள் ராசியிலிருந்து எடுத்துட்டால் குரு பார்க்கிறது ரிஷபத்திலிருந்து ஆறாவது இடத்தை பார்க்கிறார், அவருக்கு ஐந்தாம் இடம். அப்போ ஆறாம் இடம்ங்கிறது நமக்கு என்ன? எதிரி, கடன், நோய், ரிணம், ரோகம், சத்ரு. குரு அந்த இடத்த பார்க்கறதுனால இவ்வளவு நாளாக இருந்து வந்து எதிரி உபாதைகள் விலகிறது. குரு பார்த்தா அந்த இடம் வந்து அசுபமாக இருக்கிறது சுபமாக மாறிடும். கெட்டுப்போன இடமும் செழிச்சிடும், சுபிச்சிடும் குரு பார்த்தாருனால். அப்போ கெட்டுப்போன இடம்ங்கிறது ஆறாம் இடமா வருது உங்கள் ராசியிலிருந்து என்னால் ஆறாம் இடம் இங்கே ரிணம், ரோகம், சத்ரு. அந்த இடத்த இங்கிருந்து குரு அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால என்ன ஆகுது? எதிரிகள் அடியோடு வீழ்வார்கள், கவலைப்பட வேண்டாம். ரோகம், ரோகம்னா நோய், நோய் நொடிகள் இருந்து வந்த இடம் தெரியாமல் மறைஞ்சு போயிடுது. வியாதிகள் அறவே இருக்காது, மருத்துவ செலவுகள் சுத்தமாக குறைஞ்சு போயிடுது குரு பார்க்கறதுனால. மூன்றாவது ரிணம்னா என்ன? கடன்.
கடன் தொல்லையில் இப்போ கடந்த ஜென்ம குருவாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடன் வாங்கி தான் முளைச்சிருக்கணும். ஜென்ம குருவாக இருந்தது, சனி பகவான் இங்கே பத்தில் இருந்தார். நீங்கள் படாத பாடுபட்டிருக்கீங்க கடந்த ரெண்டரை வருஷமாகவே rishabam. அப்போ ஏற்பட்ட இந்த கடன் தொல்லை அப்படிங்கிறது குரு வந்து அங்கிருந்து இங்கே பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு கடன் தொல்லை அறவே இருக்காது. எதிரிகள் வீழ்வார்கள், கடன் தொல்லை விலகும், சத்துருக்கள் வீழ்வார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள் இல்லாமல் வாழலாம். இதெல்லாம் குரு பார்வையினால் நமக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பூஸ்ட் பெனிஃபிட்ஸ், நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பார்வை குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம், அவருடைய இடத்துல வந்து எட்டாம் பார்வையாக பார்க்குறார், ஏழாம் பார்வையை பார்க்குறார். நமக்கு வந்து எட்டாம் பார்வையாக வரும் அந்த இடம், புரிஞ்சுதுங்களா? இது வந்து ஐந்தாம் பார்வையாக அவர் இடத்துல வருது. நம்மளுடைய ராசிக்கு எட்டாவது இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது எட்டாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அறவே அவர் பார்வைப்படுறதுனால அந்த தோஷங்கள் விலகுது. திருமண தடையை முக்கியமாக விலகிறார். பல நாட்களாக திருமணம் தட்டி போகுது, தட்டி கழிச்சுட்டே போகுது. இப்படி அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ஸ்தான பலனை வச்சுட்டு குரு பலன் வந்துருச்சா குரு பலன் வந்துருச்சான்னு மட்டும் பார்ப்பாங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி இந்த குரு பார்வைப்படணும், அப்போ தான் திருமணம் நடக்கும். குரு பலன் வந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷபத்துக்கு இப்போ குரு பலன் ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார், நல்லா தான் பண்ண போகிறார், குரு பலன் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் திருமணம் நடக்காது. ஆனால் பார்வை படலையே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பார்வை எட்டாம் இடத்துலேயே பார்க்குறார், கல்யாண ஸ்தானத்தையே பார்க்குறார். இப்போ குரு பலனும் இருக்குது, ஸ்தான பலனும் இருக்குது, குரு பார்வையும் இருக்குது. கண்டிப்பாக திருமண யோகம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நடந்தே தீரும். பல வருஷம் நீங்கள் தட்டி கழிச்சிருந்தாலும் சரி, எத்தனை ஜோதிடர்கிட்ட பார்த்துருந்தாலும் சரி, இப்போ இந்த மாதிரி சேர்க்கைங்கிறதுலாம் ஒரு அபூர்வம். இந்த வந்து திருமண தடையை விளக்கும். கண்டிப்பாக திருமண வாழ்க்கை, அதே மாதிரி திருமண வாழ்வில் ஒரு சண்டை சச்சரவு, ஒரு விவாகரத்து, இப்படி தம்பதிகள்லாம் பிரிஞ்சு போயிருந்தால் அவங்களும் இந்த குரு பார்வையினால் சேர்ந்துருவாங்க. ஒரு கருத்து வேறுபாடுகள், விவாகரத்தாகலை, ஆனால் இப்போ அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க, இவன் நான் வேலையை பார்க்குறேன், இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணும்னு எங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்படி மனஸ்தாபத்தினால பிரிந்தவர்கள், பிரிந்த தம்பதிகள் கண்டிப்பாக இந்த எட்டாம் பார்வையாக குரு பார்க்கறதுனால திருமண யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு ஏற்படுது. அடுத்ததாக பார்த்தோம்னா குரு பகவான் பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். பத்தாம் பார்வை அப்படின்னா பத்தாம் இடம் உத்தியோகம், தொழில், ஜீவனம், கர்மஸ்தானம்னு பேர். இவ்வளவு நாளாக சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்தார். உங்களுக்கு கும்பத்தில் இருந்து தொழில்னா என்ன அப்படின்னு மறந்து போயிருக்கு. நான் என்ன வேலை செஞ்சேன்னு நமக்கு அந்த மாதிரி ஒரு தொழிலில் ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ குரு பகவான் பத்தாம் பார்வையாக பார்த்து அந்த இடத்த வாடிப்போன செடியை மலர வைத்து பூ பூக்க வைக்க போகிறார். உத்தியோகத்தில் ஒரு பெரிய மாற்றம், வேலையில் ஒரு பெரிய மாற்றம், புதிய உத்தியோகம், புதிய பதவிகள், உயர்ந்த பதவிகள், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், இதெல்லாம் கிடைக்கும். புதிய தொழில் துவங்கலாம். நம்ம தொழிலை வந்து வெளிநாடுகள் வரைக்கும் விருத்தி அடைய செய்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளை எல்லாம் கொடுக்குறார். அப்போது குரு பகவானுடைய பார்வையின் மூலமாக பலவிதமான நன்மைகள் நமக்கு. எதிரி, கடன், நோய்ங்கிறது விலகுது.
அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் விலகுது, திருமணம் நடைபெறுது. உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக இது இருந்தால் தான் மற்ற எல்லாத்துக்கும் வேலை சம்பாதிச்சா தான் சாப்பிட முடியும். உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அனைத்தையும் விளக்குறாரு. இரண்டாம் இடம் ஸ்தான பலனும் குடும்பம், வாக்கு, தனம் அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. சகலவிதமான நன்மைகளையும் இந்த குரு பயிற்சியின் மூலமாக ரிஷபராசிக்கு குரு பகவான் செய்ய இருக்கிறார். எனவே இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூற்றம்பது சதவிகிதம் நன்மை மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். எனவே இந்த நன்மையை தாங்கள் முழுமையாக அடைய வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.